Hi friends, welcome to engineer Venkat Plans. இனி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். 21க்கு 56 பில்டிங்கோட ஏரியா 1176 சதுரடி கவர் ஆகுது. பிளாட் ஏரியா பெருசாக இருக்கிறதுனால மென்ஷன் பண்ணல, பில்டிங் ஏரியா மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த பிளானை நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி வடக்கு பார்த்த மனை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். ரைட், இப்போ வாஸ்துபடி உள்ள வீட்டுக்கும் இல்லாத வீட்டுக்கும் என்னப்பா டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாட் ப்ராசஸ் வந்து, அதாவது நம்ம ஒரு இடத்துல மேக்ஸிமம் டைம் ஸ்பெண்ட் இடம் பார்த்தீங்கன்னா வீடு தான். அந்த வீட்டில் இருக்கும்போது தாட்ஸ் வந்து ஒரு 50,000 to 55,000 வந்து ஜென்ரேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் மேக்ஸிமம் பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வாஸ்துபடி உள்ள வீட்டில் நம்ம இருக்கும்போது பாசிட்டிவ் தாட்ஸ் நிறைய ஜென்ரேட் ஆகும். கண்டிப்பாக ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி நம்ம போகிற மாதிரி சூழல் வந்து ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இந்த வாஸ்து பிளானிங் நமக்கு கொடுக்குது. ஸோ இந்தந்த அறைகள் இந்தந்த இடத்துல இருந்துச்சுன்னா நம்மளுடைய தாட் ப்ராசஸ் வந்து டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் கரெக்டான டிசிஷன் எடுத்து அதில் நம்ம வெற்றி காண முடியுது. ஓகேங்களா? இதே வாஸ்துபடி இல்லாத வீட்டில் நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நிறைய ஜென்ரேட் ஆகுது. ஸோ நார்மலாக தாட்ஸ் ஜென்ரேட் ஆகும், அதில் நெகட்டிவ் வந்து நம்ம நிறைய அப்ரோச் பண்ணுற சூழல் ஆகும். ஓகேங்களா? எனக்கு இது நடக்கலை, காசு விரயமாகிறது, சுப காரியங்கள் தடைபடுறது, இதெல்லாம் நிறைய வந்து வாஸ்துபடி இல்லாத வீட்டில் நமக்கு கேள்விப்பட்டிருக்கேன், நடந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இது வந்து கம்பேர் பண்ணி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, வாஸ்துபடி உள்ள வீட்டுக்கும் இல்லாத வீட்டுக்கும் ஒரு சின்ன தாட் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்குது, அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, அவங்க எதை நோக்கி போகிறாங்க அப்படின்றத ஜஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ இதாங்க தாட் வந்து ப்ராசஸ் பண்ணி நம்ம சக்ஸஸ் ஆகிறோம். இது வந்து ஜென்ரேட் ஆன இடம் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற இடம் வீடு. அந்த வீடு வந்து ஒரு அறைகள் வந்து கரெக்டாக காத்தோட்டம், வெளிச்சம், அறைகள் வெட்டுக்கிராஸ் இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதை நோக்கி போகும். ஓகேங்களா? இதுவே வாஸ்து இல்லாத வீட்டில் நம்ம வசிக்கும்போது நிறைய நெகட்டிவாக நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு ஓகேங்களா?
மாற்றம் இருக்கும்.
ஓகே, இந்த பிளானை நம்ம நெக்ஸ்ட் நான் சொல்லிகிட்டே வந்துடுவேன். இது வந்து ஒரு 2bhk model. So 2 bedroom, ஒரு ஹால், ரெண்டுத்துக்குமே ஒரு அட்டாச் பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வாஸ்து வென்டிலேஷன் பக்கவாக அமைஞ்சிருக்கு. கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் எதுவுமே இல்லை. நார்த் ஈஸ்டில் என்ட்ரன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். கன்னிமலையில் மாஸ்டர் பெட்ரூம், அக்னிமலையில் கிச்சன், ஸ்டோர் ரூம், டைனிங் நமக்கு அமையுது.
வாயுமலையில் பெட்ரூம். ஓகேங்களா? ஸோ வென்டிலேஷனும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போர் சம்பு நார்த் ஈஸ்டில் ஈசானமில் சார்ந்து இந்த டயக்னலில் இல்லாமல் போரை கழிச்சு போடணும். சம்பு படிக்கல தேவையான கெப்பாசிட்டிக்கு நம்ம போட்டுக்கலாம். செப்டி டேங்க் வாயுமில் சார்ந்து முடிக்கிறது நல்லது. இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 21க்கு 56 1176 சதுரடிக்கு 2300 போடும்போது 27 லட்சம் நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டாச்சாக முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் புதன் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். லக்னத்துக்கு 6 8 பண்ணல மறைஞ்சிருந்தால் தவிர்க்கிறது நல்லது. பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் ஒன்று நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அழைப்பு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.